வணக்கம். இலங்கை பிரச்சினை குறித்து விவாதிக்க மூத்த மத்திய அமைச்சர்கள் திமுக தலைவர் கருணாநிதியை இன்று சந்திக்க உள்ளனர். இலங்கைக்கு எதிராக ஐநாவில் அமெரிக்கா கொண்டு வரும் தீர்மானத்தில் திருத்தம் கொண்டு வராவிட்டால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் திமுக நீடிக்காது என கருணாநிதி அறிவித்திருந்த நிலையில் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. இது குறித்து விவரிக்கிறார் மத்திய அமைச்சர் G.K.Vasan.
இன்று மாலை மத்திய அமைச்சர்கள் திரு ப. சிதம்பரம், திரு A.K. Antony, திரு குலாம் நபி ஆசாத் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அவர்கள், தமிழகத்தினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் ஐயர் கலைஞர் அவர்களை சந்தித்து இலங்கை பிரச்சனை குறித்து பேச இருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனையை ஐநா சபையிலே வலுவான முறையிலே எடுத்துச் செல்வதற்கான நல்ல நிலையை ஏற்படுத்துவதற்கு இந்த பேச்சுவார்த்தை உறுதியாக அமையும். அதன் அடிப்படையிலே நல்ல நிலை ஏற்படும்.